இந்த பிரபு மோனிகாவை நான் எப்படி பயம் காட்ட போறா இனிமே அவங்க எந்த ஒரு வாதனத்தையும் என்கிட்ட பண்ணக்கூடாது உம் என்ன பண்ணலாம் ஆஹ் இந்த சோம்பி மாஸ்க போட்டு அவங்க நல்லா பயம் பொருத்தலாம் இந்த ரூமுக்கு எப்படி அவங்க வந்துதானே ஆகணும் வெளிய போனோம் கொஞ்சம் காசு கொடுங்க ஆன்டி ஆன்டி நல்லா தூங்குறாங்க போல இருக்க ஆன்டி கொஞ்சம் சீக்கிரம் எனக்கு காசு கொடுங்க ஆன்டி

மோனிகா நான் உண்மையா தான் சொல்றேன் அந்த ரூம்ல உண்மையிலேயே ஜோம்பி இருக்குமா சரி சரி இரு நானும் உங்க கூட வரேன் காட்டு அந்த ஜோம்பிய அண்ணா உன் கண்ணை நல்லா திறந்து பாரு இங்க எங்க இருக்கு சோம்பி மோனிகா அங்க பெட்ல பாருமா அண்ணா உனக்கு மூளை கேட்ட புச்சி நினைக்கிறேன் நல்லா கண்ணை திறந்து பாரு அது நம்ம ஆன்ட்டி தூங்கிட்டு இருக்காங்க ஓ அது நம்ம ஆன்ட்டியா எங்க போய் எழுப்பு பாப்பா அவங்கள ஆன்ட்டி ஆன்ட்டி எழுந்துக்கோங்க ஆன்ட்டி வாங்க நம்ம வெளிய போயிட்டு வரலாம் எங்கேன வெளிய போலான்னு கூப்பிடுற மோனிகா நீ கவலைப்படாத என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு நம்ம சூப்பர் பாய்க்கு கால் பண்ணலாம் கண்டிப்பா சூப்பர் பாய் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு சூப்பர் பாய் எங்க வீட்டுல ஜோம்பி வந்திருக்கு நீ கொஞ்சம் சீக்கிரமா நீ தான் எங்களை வந்து காப்பாத்தணும்

சூப்பர் பாய் இனி ஆன்டி ஜோம்பி வேஷமே போட மாட்டாங்க சரியா கண்ணா